வணக்கம். openmentor.net Tamil இலக்கண பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த கிளாஸில் நம்ம பதம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பதம்னாலும் சொல்னாலும் மொழினாலும் கிளவினாலும் ஒன்று தான். ஆனால் இதில் வந்து நம்ம முக்கியமாக பகாப்பதம் பகுபதம் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். பகுத்தல் அப்படின்னா பிரித்தல் அப்படின்னு பொருள். பிரிக்க முடிஞ்சதுன்னால் பகுபதம், பிரிக்க முடியலைன்னா பகாப்பதம். ஃபர்ஸ்ட் இந்த பகாப்பதத்தை பார்ப்போம். இப்போ நீர் அப்படின்னு இருக்கு, அம்மா அப்படின்னு இருக்கு, மான், மலர், இது எதுலேயுமே இதை பிரிக்கவே முடியாது. பொதுவாக நம்ம இடுகுறி பெயர்னு ஒன்று பார்த்தோம். எதெல்லாம் இடுகுறியா இருக்கோ அதெல்லாம் அநேகமாக பகாப்பதமாக தான் இருக்கும். பிரிக்க முடியாதது பகாப்பதம். இப்போ நம்ம சொல் வகையில் என்ன பார்த்தோம்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இந்த நாலுத்துலேயுமே பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம், இடை பகாப்பதம், உரி பகாப்பதம்னு நம்ம சொல்லிடலாம். பெயர் சொல் தான் இப்போ நீர், மான் அப்படிங்கிறதெல்லாம் பெயர் பகாப்பதம். வினைச்சொல்லுக்கு பார்ப்போம். ஓடு, பாடு, வா, இதெல்லாமும் பிரிக்க முடியாது. இதெல்லாம் வினை பகாப்பதம், வினை சொற்கள். இடைச்சொற்கள்னு பார்க்கும்போது நம்ம உருபுகள் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? போல, ஆள், ஐயால், கூ, இன்னதுக்குன்னெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அதெல்லாம் பிரிக்க முடியாது. அதெல்லாமே இடைச்சொல் தான், அதெல்லாம் பிரிக்க முடியாது. அதே மாதிரி உரிச்சொல் பார்க்கும்போது சால, கடி, உரு, இதெல்லாமும் பிரிக்க முடியாது. ஸோ பகாப்பதம் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் இருக்கிற மாதிரி பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம், இடைப்பகாப்பதம், உரிப்பகாப்பதம்னு நாலு வகைப்படும். அதனால பகாப்பதம் சின்னதுதான். பகுபதத்துல தான் நிறைய இருக்கு. பிரிக்க முடியும், பொருள் தரும். இப்போ சாலைங்கிறது நம்ம சா பிளஸ் லேன்னு பிரிக்கலாம், ஆனால் அதில் பொருளே கிடையாது, அர்த்தமே கிடையாது. அர்த்தமும் இருக்கணும், பிரிக்கவும் முடியணும். அப்பதான் அது வந்து பகுபதம். பகுத்தல்னா பிரித்தல்னு பேர். இப்போ பகுபதத்தில் வந்து இடை பகுப்பதம், உரி பகுப்பதம் கிடையாது. ஏன்னா அந்த ரெண்டும் ஒரு ஒரு சொற்கள். அதனால பெயர் பகுப்பதம், பெயர் பகுபதம் தான், பகுப்பதம்னு சொல்லக்கூடாது, பகுபதம், வினை பகுபதம், இது ரெண்டும் ரெண்டு வகை பகுபதத்தில்.
பகு பதம், பெயர் பகுபதம், வினை பகுபதம் அப்படின்னு ரெண்டு வகைப்படும். இப்போ பெயர்லையுமே பொருளிடம், காலம், சினைகுணம், தொழில் பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி பொருட்பெயர் பகுபதம், இடப்பெயர் பகுபதம்னு சொல்லலாம். அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். இந்த பகுபதத்துக்கு சில உறுப்புகள்னு உண்டு. எப்படி உடம்புக்கு உறுப்புகள் இருக்கோ அந்த மாதிரி பகுபதத்துக்கும் உறுப்புகள்லாம் உண்டு. இப்போ உடம்புல வந்து இது தலை, கால், கை அப்படின்னு தான் சொல்கிறோம். வெளியில தெரியக்கூடிய உறுப்புகள், உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள், எலும்பு, எலும்புக்கு உள்ளேயும் உறுப்புகள்லாம் இருக்கு. அந்த மாதிரி இந்த பகுபதத்துக்கும் சில உறுப்புகள் இருக்கு. இதுக்கு 6 உறுப்பு. என்னன்னாக்க பகுதி அப்படின்னு ஒரு உறுப்பு, விகுதி, பகுதி, விகுதி இந்த ரெண்டும் இருக்கும். இந்த பகுதினா என்னன்னாக்க ஒரு சொல்லினுடைய முதல் பகுதி. இதை சமஸ்கிருதத்தில் பிரகிருதி அப்படிம்பாங்க, விகுதிங்கிறத விகிருதி அப்படிம்பாங்க. இது வந்து கடைசி பகுதி. ஒரு சொல்ல எடுத்துட்டோம்னாக்க முதல் பார்ட் வந்து பகுதி, கடைசி பார்ட்டு வந்து விகுதி, இடைநிலை. இந்த ரெண்டுத்துக்கும் நடுப்புற இருக்கிறது இது இடைநிலை, நடுப்பகுதி, கனெக்ட் பண்றது. இந்த மூணும் தான் மோஸ்ட்லி இருக்கும். சில சமயத்தில் இடைநிலை கூட இருக்காது. பகுதி விகுதி இருக்கும், இடைநிலை இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். இதை தவிர்த்து சந்தி, சாரியை, விகாரம் அப்படின்னு இன்னொரு மூணு உறுப்பு இருக்கு. இந்த சந்தின்னா என்னன்னா கனெக்டர். இந்த பகுதிக்கும் இடைநிலைக்கு நடுப்புற வரும், அல்லது இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுப்புற வரும். அதுக்கு பேர் சந்தின்னு பேர். அதே மாதிரி சாரியையும் இந்த மாதிரி தான், கிட்டத்தட்ட கனெக்டர் தான் அதுவும். ஆனால் அதில் என்னன்னாக்க ஒரு இப்போ மரம் ப்ளஸ் ஐ அப்படின்னா மரத்தைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் சாரியைன்னு பேர். விகாரம் அப்படின்னா திரிஞ்சு போகும், ஒரு எழுத்து மாறுதல், ஒரு எழுத்து உருமாறி வந்ததுன்னா அதுக்கு விகாரம் அப்படின்னு பேர். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் இந்த ஆறும் பகுபதத்தினுடைய உறுப்புகள். ஸோ ஒரு பொருள் இதை பிரிக்கிறது அப்படின்னாக்க இந்த ஆறா பிரிக்கலாம். இப்போ இந்த இதில் பகுதியை முதல்ல பார்ப்போம். இப்போ பாடினான் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்? பார்த்தோன்னுமே ஏதோ பாட்டு பாடியிருக்கான், ரைட்? பாடு அப்படிங்கிறது முதல் போர்ஷன், ரைட்? ஸோ பாடுங்கிறது தான் பகுதி.
இதுக்கு ஒரு சின்ன ஃபார்முலா இருக்கு. எந்த விதத்திலையும் முதல்ல அந்த சொல்லோட முதல் பார்ட்டில் எது பகாப்பதமா இருக்கோ அதுதான் பகுதி. பாடினான்ங்கிறதுல பகாப்பதம் எதுனாக்கா மூணு, இது வந்து ஒரு பகுபதம். பாடு பிளஸ் இன் பிளஸ் ஆன் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். அப்படி பார்க்கும்போது பாடு அப்படிங்கிறதுக்கு அது ஒரு பகாப்பதம், அதனால அது பகுதியா இருக்கு. அதே மாதிரி இப்ப வளர்ந்தது, வளர்ந்ததுன்னாக்க வளர் அப்படிங்கிறது அதனுடைய பகுதி. இந்த மாதிரி நிறைய இடத்துல பகுதி வரும். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் இருக்கோ வினை சொற்கள் பகுதியாக வரலாம் இல்லையா? அதே மாதிரி பெயர் சொற்கள் கூட பகுதியாக வரலாம். இப்ப காடன், காட்டில் இருக்கிறவன் காடன்னு பேரு. இதுல காடு பிளஸ் அண்ணுன்னு பிரிக்கலாம். அதை காடுங்கிறது அங்க பகுதி. ஒரு பெயர் சொல்லே பகுதியாக வரலாம். ஒரு சொல்ல ஃபர்ஸ்ட் பிரிச்சு பாருங்க, அதுல முதல்ல எது பகாப்பதமா இருக்கோ அதுதான் பகுதி. பெயர் சொல்லும் பகுதியாக வரலாம், வினை சொல்லும் பகுதியாக வரலாம். இந்த பகுதி விகுதியை நன்னா கத்துக்கிட்டோம்னாக்க பின்னாடி நிறைய இலக்கணத்துக்கு அது ஈஸியா இருக்கும், உபயோகமா இருக்கும். இப்ப பாடினாங்கிறத எடுத்துப்போம். இதை பாடு பிளஸ் இன் பிளஸ் ஆன்னு பிரிச்சா இதுல இன்னுக்கும் ஆணுக்கும் அர்த்தமே கிடையாது, மீனிங் கிடையாது. பாடு அப்படிங்கிற பகுதியினால தான் அதுக்கு மீனிங். புரிஞ்சுதா? இதுல முக்கியமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னாக்க, பகுதி இருக்கு இல்லையா, இது வந்து பெயர் அல்லது வினை, என்ன செய்யறான் அல்லது எதை செய்யற, என்ன பொருள் அப்படிங்கிறத காமிக்கும். இந்த விகுதி இருக்கு இல்லையா, இந்த விகுதி வந்து பால் இடம் ரெண்டுத்தையும் காத்தும். அது ஆண்பாலா ஆடினா பாடினான்ங்கும் போது ஆண் அப்படிங்கிறது ஆண்பாலா அப்படின்னு சொல்லுது, பாடினாள் அப்படின்னா பெண்பால்னு காமிக்கிறது. அந்த விகுதி பால் இடம் திணையையும் காமிக்கும். உயர்திணையா வந்தது அப்படிங்கும்போது து அப்படின்னு முடியும் போது அது வந்து அகிரிணைன்னு உங்களுக்கு தெரியுது. மரம் விழுந்தது அப்படின்னா அந்த து அப்படிங்கிறது விகுதி, அது பால் இடம் திணையை காமிக்கும். இந்த இடைநிலை இருக்கு இல்லையா, இந்த இடைநிலை காலம் காட்டும். பாடினான் அப்படிங்கும்போது பாஸ்ட் டென்ஸ்னு காமிக்குது, அது வந்து இறந்த காலம். பாடுகிறான் அப்படிங்கும்போது பாடு பிளஸ் கிரு பிளஸ் ஆன் அப்படிங்கும்போது அது வந்து நிகழ்காலம். பாடுவான் அப்படிங்கும்போது பாடு பிளஸ் இவ்வு பிளஸ் ஆன், அந்த இடைநிலை காலத்தை காட்டும். ஸோ பகுதி பெயர் சொல்லா இருக்கும், வினை சொல்லா இருக்கும், அதனால தான் அந்த சொல்லுக்கே அர்த்தம் கிடைக்கிறது. விகுதி பால் இடம் திணை இதை காமிக்கும்.
என்னையும் காமிக்கலாம் இல்லையா? ஏன்னா இந்த ஒன்றன் பாலா பலவின் பாலா ஒருமையா பன்மையாமும் காமிக்கிறது அது விகுதி. இந்த இடைநிலை காலத்தை காட்டும். நம்ம அடுத்தது இந்த கிளாஸை இதோட முடிச்சுப்போம். அடுத்த கிளாஸில் நம்ம விகுதியை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.